VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து 700 ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற 2 முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். 7 மாதம் முடிந்து நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். 9842198144. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். வீடியோனுடைய தலைப்பை பார்த்துருப்பீங்க. நீங்கள் 30 வயதை கடந்தவரா, மேச ராசி, ஏழரை சனி பலன்கள் துல்லியமான ஆய்வுடன், செலவில்லா பரிகாரத்துடன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையோட பாருங்க. உங்களுக்கு எந்த அர்த்தத்தில் நான் வந்து இந்த ஏழரை சனியின் பலன்களை சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கிளியராகவே புரியும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க.
ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ இதுக்கு டைம் ஒதுக்கிட்டு பாருங்க. கண்டிப்பாக ஒரு நல்லதொரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏழரை சனியின் தாக்கத்திலிருந்து எப்படி வெளிவர போறீங்க அப்படிங்கிற செலவில்லாத பரிகார முறை, 10 பைசா செலவில்லாத ஒரு பரிகார முறையும் வந்து நான் கடைசியில் இந்த வீடியோவுடைய கடைசியில் நான் சொல்லியிருக்கிறேன். சரி, முதல்ல மேச ராசிக்கு எப்போ ஏழரை சனி வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? சனி பெயர்ச்சி 2025 எப்போ நடக்க போகுது அப்படின்னா, திருக்கணித முறைப்படி, இது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிடையாது, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த சனி முதல்ல வந்து இப்போ எந்த ராசியில இருக்காருன்னா கும்ப ராசியில இப்போ இருக்கார் சனி. அவர் பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு போக போகிறார். ஸோ அப்படிங்கும்போது மேசத்திற்கு இப்போ ஏழரை சனி பிடிக்க போகுது. அது எத்தனாம் தேதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 21 மார்ச் 2025 இரவு 9:42 மணிக்கு. ஸோ அப்போ தான் வந்து சனி வந்து பெயர்ச்சி ஆகிறார் மீனத்திற்கு. அது எப்போ எது வரைக்கும் வந்து மீனத்தில் இருக்கார், அதுக்கப்புறம் எப்போ மேசத்துக்கு வர்றார் ஜென்ம சனியாக, மேச ராசிக்கு எப்போ ஜென்ம சனியாக அவர் வருகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஜூன் 3ஆம் தேதி 2025 அதிகாலை 4:43 அவர் பெயர்ச்சியாகி மேசத்திற்கு ஜென்ம சனியாக வந்து உட்காரப்போகிறார். சரி, தலைப்புல எதற்காக நீங்கள் 30 வயதை கடந்தவரா அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, 30 வயசை கடந்தவங்க இப்போ உறுதியாக சொல்றேன், நீங்க ஏழரை சனியனுடைய தாக்கத்தை பத்தி கவலையே பட வேண்டாம். உண்மையிலே சொல்றேங்க, கவலையே பட வேண்டாம். எதற்காகன்னா, சனி ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு 2.5 வருடங்கள் எடுத்துக்கும். ஸோ அதன்படி பார்த்தால் 12 ராசிகள், அந்த 12 ராசிகளை சனி வந்து கடக்கிறதுக்கு 30 வருடங்கள் ஆகும். ஸோ இப்போ நீங்க ஆல்ரெடி 30 வயதை கடந்துட்டீங்கன்னா ஆல்ரெடி ஏழரை சனியினுடைய தாக்கம் நீங்க ஏற்கனவே பெற்றிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் நீங்க இருந்திருக்கீங்க ஏற்கனவே அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது எதற்காக வருது? ஏழரை வருடங்கள் உங்களை வந்து ஆக்சுவலாக வந்து எதற்காக வந்து அது படாத பாடு படுத்தது அப்படின்னா, சனியை கர்ம காரகன் அப்படிம்பாங்க. போன ஜென்மத்தில் செய்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் நாம அனுபவிக்கிறோம் பிறந்து அப்படிங்கிறது தான் வந்து நியதி. ஸோ அந்த நியதிப்படி அந்த அனுபவிக்க வைக்கிறதுக்குன்னு ஒரு கிரகம் வேணும் இல்லையா? அந்த கிரகம் தான் வந்து சனி. ஸோ அந்த அப்பேற்பட்ட கர்ம காரகன் சனி, நீதிமான் சனி அப்படிம்பாங்க. எதுவுமே வந்து துளி கூட குறையாம வந்து கிளியரா கொடுத்துட்டு போயிடுவார் அப்படிம்பாங்க. ஸோ அதனால முதலில் வர்ற ஒரு round, second round, third round அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. முதல் ரவுண்டு வர்ற ஏழரை சனி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்கள்ல கிட்டத்தட்ட 80% மேலே வந்து கொடுத்துட்டு போயிடும்.
ஏதாவது மிச்சம் அப்படி இப்படின்னு இருந்தால் தான் வந்து ரெண்டாவது ரவுண்டில் கொடுக்கும். ஸோ அதனால 30 வயதுக்குள்ள நீங்கள் ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் இருந்துட்டு தான் நீங்கள் வரீங்க. அப்படிங்கும்போது 30 வயதை தாண்டியவர்கள், இப்போ சப்போஸ் ஒரு சில பேர்த்துக்கு 27 வயதுல தான் ஆரம்பிச்சிருக்கலாம், மேபி அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கலாம். ஸோ அது பாக்கி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன். ஸோ 30 வயதை கடந்தவர்கள் ஏழரை சனியினுடைய தாக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து பயப்பட வேண்டாம். இப்போ சொல்கிற மாதிரி மார்ச் 29ஆம் தேதி வந்து மேசராசிக்கு ஏழரை சனி பிடிக்க போகுது. பிடிச்சதுக்கு அப்புறமும் நீங்கள் ஒரு சில பேர் ஆஹா இந்த வீடியோ பார்த்தோமே நாம, ஆனால் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டதே நமக்கு கவலையே தேவையில்லைன்னா, ஆனால் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, இந்த ஏழரை சனி வந்ததுலேருந்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் நடக்கும் தசாபுக்திகளை பாருங்க. அந்த தசாபுக்திகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தசாபுக்தியினால தான் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க தவிர இந்த ஏழரை சனியினால கண்டிப்பாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க மாட்டீங்க. சரியா? மோரோவர் உங்களுடைய சனி உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது, ஏன்னா கர்மாவை பொறுத்து தான் நமக்கு பிறப்பே வந்து கிடைக்குது அப்படின்றாங்க. அப்படிங்கிறப்போ அந்த கர்ம காரகன் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கார். ஸோ சனி ஒரு ஜாதகத்தில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல கர்மாக்கள் உண்டு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ சனி சில நேரம் வந்து ரொம்ப பலமிழந்த நிலையிலும் இருக்கும். எப்படி அப்படின்னு சொன்னா இந்த வர்ற ஸ்லைடை பாருங்க. சனி ஒரு ஜாதகத்துல நீசம் வாங்கியிருக்கிறது அல்லது பாதக அதிபதியாக வர்றது. அதே மாதிரி சனி அமர்ந்த ராசி அதிபதி நீசமாயிடுறது, அதாவது பலம் இழந்த நிலை. அப்ப சனியும் வந்து பலம் இழக்கக்கூடும். அதே மாதிரி சனி வாங்கிய சார அதிபதி அவர் நீசமாகிறது. ஸோ அப்ப சனியும் வந்து கொஞ்சம் வீக்காகத்தான் செய்யும். ராகு அல்லது கேது சேர்க்கை அல்லது பார்வை இதுவுமே வந்து சனியை கொஞ்சம் பாதிப்படைய வைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். சனி திதிசூன்ய ராசிகள்ல உட்கார்ந்துக்கிறது. அப்ப அந்த ஜாதகத்துக்கு அந்த சனியினால ஹெல்ப் பண்ண முடியாது. சனி வந்து திதிசூன்ய அதிபதியாக வர்றது. சில நேரங்கள்ல சில ஜாதகர்கள் பிறந்த திதிக்கு சனியே வந்து திதிசூன்ய அதிபதியாக வந்துடுவார். அப்படிங்கும்போது அவரால் கண்டிப்பாக வந்து ஒரு நல்லதொரு நிலையை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ ஒருத்தருக்கு சனி நல்லாவே இருக்கு, ஒரு ஜாதகத்துல ஆட்சி உச்சமா இருக்கு, இல்ல திரிகோணத்துல உட்கார்ந்து இருக்குது, எதனாலையும் பாதிக்கப்படலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து சனியினுடைய கோச்சார சனியினால உங்களுக்கு பாதிப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ ஆகவே 30 வயதை கடந்தவர்கள் கண்டிப்பாக வந்து ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் நீங்கள் பாதிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி மனதில் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகளின் காரணமாகத்தான் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க தவிர ஏழரை சனியினால கண்டிப்பாக கிடையாது.
அப்படியே ஃபீல் பண்ணுறீங்க, எனக்கு வந்து சனியினுடைய தாக்கம் இருக்கும் போல இருக்கு, என்னுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? நீங்கள் தாராளமாக வந்து சனியினுடைய நிறங்களான இந்த மாதிரி கருப்பு நிறம் போக இந்த டிசைன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, கிரே கலரில் plus white mix, checked, stripes அந்த மாதிரியான யூஸ் பண்ணுற இந்த மாதிரியான டிசைன்ஸ் எல்லாம் வந்து எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். இதெல்லாம் வந்து சனியினுடைய நிறங்கள். ஸோ சனியினுடைய நிறங்கள் டோட்டலாக நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, ட்ரெஸ்ஸில் மட்டும் கிடையாது, என்னென்ன திங்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ எல்லாத்துலேயுமே வந்து கருப்பு கலந்த சில பொருட்களையோ சில ட்ரெஸ்ஸஸையோ வந்து நீங்கள் தாராளமாக அவாய்ட் பண்ணலாம். அவாய்ட் பண்ணுறது மூலமாக வந்து சனியினுடைய தாக்கத்தில் இருந்து நீங்கள் உங்களை காத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். அது போக புது இனிஷியேட்டிவ்ஸ் இல்லை வேற ஏதாவது ஒரு சுப விஷயங்கள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா சனிக்கிழமைகளில் வந்து அவாய்ட் பண்ணலாம். சனிக்கிழமையை அவாய்ட் பண்ணலாம். சனி ஹோரைகளை வந்து அவாய்ட் பண்ணலாம். மற்ற கிழமைகளில் செய்யும் பொழுதும் சரி, சனி ஹோரையை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி அந்த மாதிரியான தேதிகளில் நீங்கள் புது தொடக்கமோ இல்லை ஏதாவது ஒரு சுப விஷயத்தையோ வந்து செய்கிறத வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி 8 மணிக்கு, 8 மணி அப்படிங்கிறதும் வந்து சனியை குறிக்கக்கூடிய 8ஆம் நம்பர். ஸோ அப்படிங்கும்போது அந்த 8 மணி அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் தாராளமாக தவிர்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு செலவில்லாத ஒரு பரிகார முறை இல்லையா? இதுல வந்து எதுவுமே உங்களுக்கு தனியாக வந்து போய் நீங்க செலவழிக்க போறது கிடையாது. இந்த பரிகாரத்துக்காக தனியாக செலவழிக்க போறது கிடையாது. அன்றாடம் நீங்க உபயோகிக்கக்கூடிய பொருட்கள்ல இந்த மாதிரி கலரை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு அதற்கப்புறமாக வந்து இந்த மாதிரியான டேட்டு, கிழமை, ஹோரை அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு மற்ற நேரங்களுக்கும் உங்களுக்கு உகந்து வர்ற நேரங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்க சூஸ் பண்ணிக்க போறீங்க. ஸோ மேசராசிக்காரர்கள், உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சனியினுடைய நிலை என்ன, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகளினுடைய நிலை என்ன, போக உங்க ஓவரால் உங்க ஜாதகத்துல எந்த கிரகங்கள் வலுவாக இருக்கு, அந்த வலுவாக இருக்கக்கூடிய கிரகங்களின் நிறங்கள் என்ன, உங்களுக்கு சூட்டபிளான ஒரு நிறங்கள் என்ன, அதே மாதிரி சூட் ஆகாத நிறங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமா வந்து கன்சல்டேஷனுக்கும் வந்து நீங்க வரலாம். ஸோ கன்சல்டேஷனுக்கு நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9842198144, 9842198144. ஸோ ஒரு ஜாதகத்திற்கு full consultation with colour solution தெரப்பியோட, அதாவது ஒரு ரிப்போர்ட்டோடவே வந்துடும். எந்தெந்த நிறங்கள் யூஸ் பண்ணணும், எந்த நிறங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, எந்த ஹோரை யூஸ் பண்ணணும், எந்த ஹோரை யூஸ் பண்ணக்கூடாது, எந்த கிழமை யூஸ் பண்ணணும், எந்த கிழமை யூஸ் பண்ணக்கூடாது, எந்த தேதிகள் யூஸ் பண்ணணும், எந்த தேதிகள் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரத்தனங்கள், எந்த ரத்தனங்கள் யூஸ் பண்ணலாம், எந்த ரத்தனங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற இந்த 5 வகையான ரிப்போர்ட்டும் வந்து உங்களுக்கு 1 பேஜ் ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும்.
ஸோ விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் தாராளமாக உங்களுடைய ஜாதகத்தை கன்சல்டேஷனுக்காக வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9842198144. ஒரு ஜாதகத்திற்கு 700 ரூபாய், 700 ருபீஸ் தான். சரியா? ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள்ஸுக்கு வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக நீங்கள் நினைக்கிறத கொடுக்கலாம். அதே மாதிரி இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? So thank you for வாட்சிங் and your patience. Have a nice day. இன்னொரு நல்ல விஷயத்தோட நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.